வணக்கம் நேயர்களே, பேசும் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்றைய பேசும் நேரம் நிகழ்ச்சியில் யாருடன் யார் கூட்டணி, மாறும் வியூகம், தொடரும் குழப்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பேசவிருக்கிறோம். தமிழகத்தில் தேர்தல் களம் மிக பரபரப்பாக இருந்து கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். பனிக்காலமானாலும் அரசியலின் சூடு ஜாஸ்தியாக இருக்கிறதையும் பார்க்கிறோம். குறிப்பாக கூட்டணி கட்சிகள் யார் யாரோடு செல்வார்கள் அப்படிங்கிறது வந்து நாளுக்கு நாள் ஒரு திகில் படம் மாதிரியே மாறிட்டு இருக்கிற ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறோம். அதை மையமாக வச்சுதான் இன்றைய தலைப்புல நம்ம பேசவிருக்கிறோம். என்னோட அரங்கில் காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு முருகையன். வணக்கம் திரு முருகையன்.
வணக்கம்.
அரசியல் விமர்சகர் திரு வெங்கடேசன். வெங்கடேசன் வணக்கம். கடந்த 2-3 நாட்களாக நிறைய கூட்டணிக்குள் இந்த கட்சி போகும் அந்த கட்சி வருங்கிற மாதிரியான விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பா பார்த்தீங்க சொன்னீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து காங்கிரஸ் வெளியேறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறதா ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. அதனுடைய தமிழ்நாடோட பொறுப்பாளர் திரு கிரீஷ் சோடங்கர் அவர் வந்து ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கிறதா தமிழ்நாடு சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராஜேஷ்குமார் சொல்லியிருக்கார்.
ஊடகங்களில் செய்தி.
அபிஷியலா சொல்லியிருக்கார். சிஎம் பார்த்து எங்களுக்கு 70 சீட்டு வேணும், ஆட்சியினும் பங்கு வேணும், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு ஒரு தேர்தல் அறிக்கை எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் தயாரிக்கிறதோ அதே மாதிரி அவங்களும் ஒரு குழுவை போட்டு தேர்தல் அறிக்கையை தயாரிக்கிறாங்க, ஆட்சியில பங்கு வேணுங்கிற ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அதே மாதிரி திரு பிரவீன் சக்கரவர்த்தி வந்து திரு விஜய் அவர்களை சந்திச்சுட்டு போனதும் ஒரு பேசு பொருளாக சில மாதங்களுக்கு முன்பாடு இருந்த இந்த சூழல்ல நிச்சயமா காங்கிரஸ் வெளியே போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறத தான் பாக்குறாங்க. அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத திரு முருகையன் முதல் கட்ட கருத்தை உங்களோட பார்வையை நீங்க சொன்னா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அட்வான்ஸாக புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லி என்னுடைய கருத்தை சொல்ல விழைகின்றேன். அதாவது இன்றைய தினம் வரையில் இந்தியா கூட்டணி, தமிழகத்தை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி அப்படியே உறுதியோடு இருக்கிறது. பெரிய எந்தவித மாற்றங்களும் இல்லாமல் அது வீறுநடை போட்டுக் கொண்டிருப்பதாக தான் நான் கருதுகின்றேன். அங்கொன்றும் இங்கொன்றுமாக வரக்கூடிய கருத்துகள் அந்தந்த எந்த கட்சியிலையும் ஒட்டுமொத்த கருத்து, ஒருமித்த கருத்து கொண்ட எந்த இயக்கமும் இல்லை.
எங்கள் இயக்கத்திலேயும் வந்து சில ஆசைகள், சில விருப்பங்கள் அதெல்லாம் இருக்கு.
சரி.
சில தலைவர்கள் இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கலாம், அல்லது அடிமட்ட தொண்டர்களில் சிலராக இருக்கலாம். அவர்களெல்லாம் சிலர் வந்து தன்னுடைய கருத்துக்களை சொல்லுவது, தன் கட்சியை வந்து பெரிதாக பலப்படுத்த வேண்டும், தன் கட்சிக்கு வந்து ஒரு முன்னேற்றகரமான எதிர்காலம் வேண்டும் என்று கருதுவதுதான் ஒரு தொண்டனினுடைய எண்ணமாக இருக்கும், கருத்தாக இருக்கும். அதை வந்து வெளிப்படுத்துகிறார்கள்.
ம்
சிலர் மனதிலே வைத்திருப்பார்கள், சிலர் வெளிப்படையாக வெளிப்படுத்துவார்கள். அதை ஊடகங்கள் வந்து பெரிதுபடுத்தி அதை போடுகிறது. ஊடகங்கள் வந்து போடுகின்ற அத்தனை செய்தியும் அதிகாரப்பூர்வமானது அல்லது எங்களுடைய டெல்லி தலைமையோ தமிழ்நாட்டு தலைமையோ எடுத்த முடிவு அல்ல.
ம். இதுல சொல்றது வந்து சொன்னீங்கன்னா திரு ராஜேஷ்குமார் வந்து சட்டமன்றத்தோட காங்கிரஸ் குழுவோட தலைவர்.
அது அவருடைய கருத்து உண்மைதான்.
இல்ல இல்ல, ஏன்னா கிரீஷ் சோடங்கர் சொல்லி இருக்கிறதா இவர் கன்ஃபார்ம் பண்றாரு.
ஆமா,
இவரே சொல்லியிருந்தா தப்பு. ஏன்னா அவர் சிஎம் மீட் பண்ணிருக்காரு, இந்த கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க. அப்ப இந்த தகவல் கசிவிடப்படுறதே இந்த கூட்டணிக்குள்ள நிறைய குழப்பங்களை நீங்க அடிப்படை சொல்ற மாதிரி ரெண்டு தேசிய கட்சிகளும் முடிவெடுக்கிறது வந்து டெல்லியில் தான் முடிவெடுக்கிறாங்க, எல்லாரும் தெரிந்திருந்தால் கூட இந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள் கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை உருவாக்காதா?
நீங்க ராஜேஷ்குமார் வந்து சட்டமன்ற கட்சியினுடைய தலைவராக இருக்கார்.
ம்
அவர் வந்து ஏற்கனவே ஒரு கருத்தை சொல்லி இருந்தார்.
ம்.
தமிழகத்தில் வந்து எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேண்டும், அதிகாரம் வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் சொல்லி இருந்தார்.
சரி.
ஆனா அவர் 5 பேர் கொண்ட குழு, டெல்லி அமைத்த 5 பேர் கொண்ட அதிகாரப்பூர்வமான குழுவிலே ராஜேஷ்குமார் இருக்கிறார்.
ம் ம்.
அவரும் சேர்ந்து போய் தான் வந்து முதல் கட்ட பேச்சுவார்த்தை முதலமைச்சரை சந்தித்து
பண்ணாங்க, ரைட். ஆமா, அதுக்கு பிறகு இவர் ஸ்பெசிபிக்கா இவர் சொல்றாரு, கிரீஷ் சோடங்கர் சொல்றாரு.
40 சட்டமன்ற தொகுதி வேண்டும் என்று அவர்கள் கேட்டிருக்கிறார்கள், கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் அதிகாரப்பூர்வமான பேச்சுவார்த்தை குழு அமைக்கவில்லை. அமைத்த பிறகுதான் அந்த பேச்சுவார்த்தை இரண்டாம் கட்டம் மூணாம் கட்டம் எல்லாம் தொடர்ந்து அதனுடைய எத்தனை தொகுதி அவர்கள் கொடுக்க போகிறார்கள், நாம் என்ன ஏற்கப் போகிறோம் என்பதெல்லாம் பின்னால் தான் தெரியுமே தவிர அதுவரையில் பேசுவதெல்லாம் வெறும் பேச்சாக தான் எடுத்துக்கொள்ள முடியுமே தவிர அதே முடிவாக எடுத்துக்கொள்ள முடியாது. நீங்கள் வந்து திமுக கூட்டணியை விட்டு காங்கிரஸ் வெளியேறுகிற அளவுக்கு எந்த விதமான ஒரு பெரிய நிலையும் இப்பொழுது ஏற்படவில்லை என்பதுதான் இன்றைய நிலை, இன்றைய கருத்து. எங்களுடைய கூட்டணி அது பலமாக தான் இருக்கிறது. எதிர் தரப்புல வேண்டும் என்றால் இன்றைக்கு வந்து ஒரு நிலையற்ற தன்மை இருக்கிறது.
இல்ல, நீங்க நம்ம அந்த கூட்டணி பேசுறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரொம்ப திருச்சி வேலுசாமியில இருந்து ஜோதிமணில இருந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து டிவி திரு விஜய் கட்சியோட கூட்டணி வைக்கணும், அவங்க நிச்சயமா ஒரு 70 சீட்டு தரேன்னு சொல்றாங்க.
ஆமா
ஏன்னா இவங்களோட எதிர்பார்ப்பு கூட்டணியில ஆட்சி வேணுங்கிறதுங்கிற பட்சத்துல அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகளும் பேரலா நடக்கிறத பாக்குறேன் இல்ல சார் இது?
சார், எங்கள் கட்சியில எல்லாருமே எதையுமே சொல்லாமல் மௌனமாக இருந்தால் என் திமுக என்ன நினைக்கும்?
ம்.
அந்த கட்சியில நாம் என்ன சொன்னாலும் கேட்பார்கள், எது கொடுத்தாலும் வாங்கிக் கொள்வார்கள்.
சரி.
ஏற்கனவே 63 சீட்டு வாங்கினோம், அப்புறம் 41 சீட்டு வாங்கினோம், அப்புறம் போன தேர்தலில் 25 சீட்டு வாங்கினோம் இல்லைங்களா?
ம் ம்.
அது வந்து சந்தோஷமாக பெற்றுக்கொண்டதாக சொல்ல முடியாது.
சரி.
அந்த பேச்சுவார்த்தை நடத்தி விட்டு 25 சீட்டுகளை வாங்கிட்டு வெளியே வரும்போது மிக வருத்தத்தோடு தான் அன்றைக்கு தலைவராக இருந்த கே எஸ் அழகிரி அவர்கள், மரியாதைக்குரிய அழகிரி அவர்கள் வெளியே வந்து அவர் சொன்னார், வருத்தத்தோடு தான் வந்தார், கண்ணீரோடு தான் வந்தார் என்பதுதான் உண்மை.
அதனால் முழுமையான மன திருப்தியோடு அந்த சீட்டை வாங்கி கொண்டு வந்தோம். அதுல 18 இடங்களில் வெற்றி பெற்றோம். ஆனால் எத்தனை இடம் வாங்கினாலும் டெல்லி தலைமை அதை ஏற்றுக்கொண்டு விட்ட பின்னால் நாங்கள் எந்த மாறுபட்ட கருத்தும் பேசவில்லை. எங்கள் தொண்டர்கள் எல்லாம் அந்த கருத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டு வேகமாக செயல்பட்டதனுடைய விளைவுதான் 25இல் 18 இடங்கள் நாங்கள் வெற்றி வாகை சூடினோம்.
சரி.
அதுபோல் திமுக ஆட்சியும் ஆட்சிக்கு வந்தது. அதிலிருந்து இதுவரையில் வந்து எந்த மிகப்பெரிய கருத்து வேறுபாடு அல்ல.
ம்
ஆனால் அந்த 25 சீட்டு நாங்கள் பெற்றுக்கொண்டு விட்டதனால் இப்பொழுதும் அதே 25 கொடுக்கலாம் அல்லது 25 விட கம்மியாக கொடுக்கலாம், ஐயா எது கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க காங்கிரஸ்காரன் அப்படின்னு திமுக அந்த நிலைப்பாட்டுக்கு வந்துவிடக் கூடாது எந்த நிலையில் காங்கிரசிலே உள்ள மன கருத்தை, எங்களுடைய உணர்வுகளை நாங்கள் வெளிப்படையாக திருச்சி வேலுசாமியா இருக்கட்டும், ராஜேஷ்குமாரா இருக்கட்டும், அது மாதிரி சில பேர் எல்லாம் வந்து தன்னுடைய கருத்தை சொல்லி இருக்கிறார்கள்.
ம் ம்
எங்களுடைய கருத்துக்களை வந்து டெல்லியிலையும் நாங்கள் பிரதிபலித்திருக்கிறோம், சொல்லி இருக்கிறோம். ஐவர் கொண்ட குழு வந்திருக்கிறது. அதிலே 40 இடங்கள் என்று அவர்கள் முடிவு செய்து நம்ம 25 ஏற்கனவே பெற்றோம், இப்பொழுது 15 இடம் சேர்த்து 40 இடங்களாவது நாம் பெற வேண்டும் என்று டெல்லி தலைமை முடிவெடுத்து ஐவர் குழுவில அனுப்பி பேசியிருக்கிறோம்.
கேட்கணும். சரி.
இந்த 40ங்கிறது 40 வரலாம்,
இல்ல 40ல இருந்து இப்ப 70 போனதுனால தான் பேச்சுங்கிறதே பாக்குறதாங்க.
இல்ல 70 இடங்கிறதெல்லாம் அதிகாரப்பூர்வமான செய்தி அல்ல.
இல்ல சரி, ஓகே, சரி
அது வந்து எங்க கருத்து. அந்தந்த கருத்து இருக்கும் பொழுது தொண்டர்கள் எல்லாம் 70 இடங்களை எதிர்பார்க்கிறார்கள். இருந்தாலும் 40 இடம் தான் அவங்க கேட்டிருக்காங்க.
சரி
அதையாவது கொடுப்போம்னு திமுக நினைக்க வேண்டும் என்பதற்க அது ஒரு அழுத்தம். அது ஒரு அழுத்தமாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர அதுவே முடிவல்ல.
சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து பேசலாம் திருமுருகன். ஓகே ஓகே வெங்கடேஷ் சார், நீங்க இதை இந்த சமீபத்தில் ஏற்பட்டிருக்க குழப்பத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், இந்த கூட்டணியில நிறைய சலசலப்பு சிக்கல் வரும். நீங்க என்டிஏ கூட்டணியை பிறகு நான் அடுத்த கேள்விக்கு வரேன். இதை எப்படி பாக்குறீங்க சார்? இந்த கூட்டணியுடைய நிலவரத்தை நீங்க எப்படி கணிக்கிறீங்க?
இப்போ முருகையன் சார் சொன்னது வந்து கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தொண்டர்கள்லாம் தன்னுடைய கருத்துக்களை பிரதிபலிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு, வரவேற்கிறேன். 2021 ஏன் பிரதிபலிக்கல? 2021 இதே சட்டமன்ற தேர்தல் இருக்கிறப்ப இதே மாதிரிதான் திமுகவும் காங்கிரஸும் கூட்டணி இருக்கிறப்ப இந்த மாதிரி சோடங்கர் மாதிரி யாருன்னா, கிரீஷ் சோடங்கர் மாதிரி யாருன்னா பொது வழியில பேசுறாங்களா? பிரவீன் காந்தி போய் ட்வீட் பண்றாங்களா? திக் விஜய் சிங் இன்னைக்கு ட்வீட் பண்ணியிருந்தாருல நேத்து RSS.
ஏன்னா இப்ப ஒரு Opportunity வந்துருச்சு அவங்களுக்கு, டிவிஏக்குங்கிற ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால அதை என்ன சொல்றது,
25 தான்
அப்ப இது
பால போட்டு பாக்குறாங்க.
கொடுப்பாங்கன்னு நம்ம நினைக்கல.
அதுதான் அதுதான்
அதனால நாங்க நல்ல நம்பிக்கையோடு இருந்தோம்.
சரி, குறைஞ்சதா கிடைச்சாலும் கேக்குறீங்க.
அந்த நம்பிக்கைக்கு மாறுபட்டு 25 இடங்களை மட்டும் குறைவாக கொடுத்ததனால் இப்பொழுது அதே நிலை வந்துவிடக் கூடாது என்று எச்சரிக்கையாக எங்கள் கருத்துக்களை நாங்கள்
சரி, ஓகே, கேக்குறேன்,
ஏன் இப்படி
பிரதிபலிக்கிறோம்.
பேசலாம். ஓகே, சொல்லுங்க வெங்கடேஷ்.
பதறீங்க? டிவிகே ஆஃபர் இருக்குன்றப்ப ஏன் பதறீங்க? இப்படி பதறாதீங்க, பதறாதீங்க.
ம் ம் ம்
நான் சொல்றேன். இப்ப என்ன கேக்குறாங்கன்னா, காங்கிரஸ் வந்து 63 நாயன்மார்கள் அமிச்சேன், 4 பஞ்சபாண்டவர் மாதிரி 5 பேர் தான் ஜெயிச்சு வந்தாங்கன்னு கலைஞர் சொன்ன கட்சி தான் காங்கிரஸ்.
ம்
அதிகமாக சீட்டு கொடுத்தால் நம் வெற்றி வாய்ப்பை இழப்போம் அப்படின்றது திமுகவுக்கு நன்றாக தெரியும்.
ம்
இப்ப காங்கிரஸ் இங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, தாங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு வலிமையான கட்சி மாதிரி அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் பறைசாற்றுறாங்க தவிர கிரவுண்டுக்குள்ள எதனா இருக்கிறாங்களான்னு கேட்டா கிரவுண்ட்ல கிடையாது.
ம் ம்
இங்க தமிழ்நாட்டுல 2021 இருந்து 25 வரையும் காங்கிரஸ் பண்ணிய போராட்டங்கள் என்ன, காங்கிரஸ் வந்து மக்களுக்காக செய்த நலப்பணிகள் என்ன, காங்கிரஸ் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட
சரி.
திமுக உதவியுடன் காங்கிரஸ்க்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கிட்டத்தட்ட வந்து 3 லட்சம் ரூபாய் கொடுப்பாங்க, 3 கோடி ரூபாய் கொடுப்பாங்க வருஷத்துக்கு தொகுதி மேம்பாட்டு நிதி. அதை வைத்து அவர் தொகுதி எப்படி மேம்பாடு படுத்திருக்காங்க, அந்த தொகுதியில அசைக்க முடியாத சக்தியாக வந்திருக்காங்களா? எதுவுமே கிடையாது. காங்கிரஸ்ன்ற ஒற்றை லோகோ வச்சு பிரயாணம் பண்றாங்க. அந்த இருங்க, முழுசா
அதை எப்படி இப்படி சொல்ல முடியும்?
இல்ல
சொல்ல
தேர்தல் வெற்றி தோல்வி முடிந்த
பேசி முடிச்சாரு.
ஏன் நீங்க பதறீங்க?
பிறகுதான் சொல்ல முடியும்.
முடியல, பேசி முடிக்கிட்டோம்.
பதறாதீங்க, பதறாதீங்க, பதறாதீங்க.
சொல்லுங்க.
காங்கிரஸ் வந்து திமுகவின் வாளை பிடித்தால் தான் ஜெயிக்க முடியுன்றதுல ரொம்ப தெளிவா இருந்தது 2021ல. நீ காங்கிரஸ் தனிச்சு நின்னாங்கன்னா 3% மேல இங்க ஓட்டு கிடையாதுன்னு எல்லாருடைய சாமானியனுக்கும் தெரியும். இப்ப என்ன இவங்களுக்கு ஒரு ஜாக்பாட்னா, இவங்களுடைய நல்ல நேரம் திமுகவுடைய கெட்ட நேரம். பீகார்ல தோத்தவொடனே திமுக குஷி ஆயிட்டாங்க, காங்கிரஸ் தோத்தவொடனே திமுக ரொம்ப குஷி ஆயிட்டாங்க. நம்ம கிட்ட எல்லாம் அவங்க கொடுக்குற சீட்டை வாங்கிப்பாங்க அப்படின்ட்டு ரொம்ப குஷியா இருக்கிறப்ப,
சரி, ஓகே. காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
அதான் பீகார் அரசியலுக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் என்ன
ஆமா இல்ல குஷியா அவங்க குஷி ஆயிட்டாங்க, குஷி ஆயிட்டாங்க. நான் சொல்றேன் ரொம்ப குஷியா இருக்காங்க. நான் சொல்றேனே, என்னுடைய கருத்தை பதிவு பண்ண விடுங்க, நீங்க குறுக்கிடாதீங்க. குஷியா ஆகுறாங்க, இவங்க அதிகமான சீட்டு கேட்க மாட்டாங்க, நம்ம இதை வைத்து இவர்களை ஆஃப் பண்ணிடலாம்.
சரி.
பீகார்ல நீங்க பீகார்ல செல்லா காசா ஆயிட்டீங்க, ஒண்ணுமே இல்லாம வாஷ் அவுட் பண்ணி தான் குரங்கு வந்து தான் கட்ட இல்லாம வனத்தையும் சேர்த்து கெடுத்த மாதிரி இவர் தேஜஸ்வி யாதவும் உழுத்து மூடிட்டோம் நம்ம.
ம்
அதே மாதிரி இங்க நம்மள மூடிடுவாங்கன்னு சொல்றதுக்கு தெளிவா இருக்கிறப்பதான் விஜய் ஒரு ஆஃபர் தரார். தவெக ஜோசப் விஜய் என்ன ஆஃபர் கொடுக்குறாரு? 70 சீட்டு காங்கிரஸுடைய உறுப்பினர்கள், எம்எல்ஏக்கள், இப்ப இருக்க எம்எல்ஏக்கள், எதிர்காலத்துல எம்எல்ஏ ஆக்கணுன்றவங்களா மூஞ்சி பிரகாசமாகுது.
ம்
நமக்கு 70 சீட்டா? அவங்கள நம்ப முடியல, கிள்ளி பாத்துக்கிறாங்க.
ம் ம் ம்
நமக்கு 70 சீட்டா? நமக்கு 70 சீட்டா?
எப்ப அறிவிச்சாங்க?
துணை முதல்வர் நமக்கா?
ஆமா.
நமக்கு துணை முதல்வரா?
எப்ப அறிவிச்சாங்க?
சில பேர்லாம் ஆச்சரியத்துல மயங்கெல்லாம் விழுகிறான், நமக்கு துணை முதல்வரா? என்னடா நடக்குது தமிழ்நாட்டுல? நம்ம சத்தியமூர்த்தி பவனை தாண்டி வெளியில எங்கேயுமே போனதில்ல, நமக்கு துணை முதல்வர் ஒருத்தர் தரேன்றா. 2029 நாடாளுமன்ற தேர்தலில் 25 சீட்டு தரேன்னு ஆஃபர் கொடுக்குறாரு. நமக்கு 25 சீட் தமிழ்நாட்டுல.
அதான். ஓகே.
அப்படி அவனுக்கு பல காங்கிரஸ் லீடருக்கு அதிர்ச்சி ஆகிறான், அதிர்ச்சி ஆகிறான்.
அதனால அந்த ஆசையும் உங்களுக்கு
என்னடா அது, என்ன நடக்குது நாட்டுல? நம்ம அவனை கிள்ளி பாத்துக்கிறான், நம்ம நடக்கிறதுலாம் உண்மையா அப்படின்னு. ஏன்னா அவர் வந்து அள்ளி கொடுக்குறாரு. 234 சீட்ல கூட்டணியை விட்டு திமுக உடைக்கணும்ன்றாரு, அள்ளி கொடுக்குறாரு.
ம்
துணை முதல்வர் அவர்களுடைய ஆப்ஷன்ல 2 மேட்ச் ஆகுது. என்ன, ராகுல் காந்தி அவர்களும் பிரவீன் சக்கரவர்த்தியும் சேமா ஒரே போட்ல சந்திக்கிறாங்க.
ம் ம்
ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. நீங்க வேணுகோபாலுடைய பேச்சை கேட்காம ராகுல் காந்தி எந்த விஷயமும் பண்ண முடியாது.
ம்
அப்ப இதே வேணுகோபாலும் பிரவீன் சக்கரவர்த்தியும் தவெக தலைவர் திரு விஜயை சந்தித்தார்களா இல்லையா?
ம்
இன்றைக்கு பிரவீன் சக்கரவர்த்தி காலில் ஒரு ட்விட்டு போடுறாரு, நீங்க தான் கூட்டணி கட்சியில ஓட்டுறீங்களே, தமிழ்நாட்டுல நீங்க தான் இணக்கமா இருக்கீங்களே, உங்களோட பாண்டிங்கை பிரிக்க முடியாதுன்றீங்களே, போடுறாரு. இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலம் தமிழகம், இந்தியாவில் அதிகமாக வட்டி கட்டுற மாநிலம் தமிழகம், என்ன நடக்குது தமிழகத்தில் நீங்க ட்விட்டு போடுறாரு. எதிர்வினை ஆற்ற ஆளுமே இல்லை. அவர் இருங்க, நான் எதுக்கு நீங்க
இந்தியாவிலேயே வளர்ச்சி மிகுந்த மாநிலம் தமிழ்நாடு.
இல்ல, அது தேவையில்லை.
குறுக்கிடுறீங்க?
இல்ல, பேசி முடிக்கிட்டோம்.
நீங்க எதுக்கு குறுக்கிறீங்க?
இல்ல
நீங்க பேச்சு குறுக்கிடாதீங்க,
சதவீதம் ஜிடிபி வளர்ச்சி காட்டியிருக்கிற மாநிலம் தமிழ்நாடு.
இல்ல இல்ல இல்ல
அதுக்கு என்ன பண்றது?
குறுக்கிடாதீங்க, குறுக்கிடாதீங்க.
பேசி முடிக்கிட்டாரு. பேசி முடிச்சு உங்க நேரத்தை சொல்லுங்க பதிலா.
வளர்ச்சி அடைஞ்ச வளர்ச்சி அடைஞ்சேன்னு சொல்லிட்டு 1947ல சுதந்திரம் அடைஞ்சு 67ல இருந்து இன்னைக்கு வரையும் 60 வருஷமா வாங்கின 5.5 லட்சம் கோடி கடனுங்க. 5 வருஷத்துல 5.5 லட்சம் கோடி கடன் வாங்கினா திமுகவோட சாதனை.
இல்ல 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 சார், இந்தியாவுல பிரைம் மினிஸ்டர் அப்படி வாங்கியிருக்காரு சார்.
என்ன வளர்ச்சி அடைறீங்க?
நம்ம அது மட்டுமே வளர்ச்சியும் காமிக்கிறாங்க.
54 லட்சம் கோடி
இல்ல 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 ஒரு நிமிஷம்,
உங்க கருத்துக்கே வரேன், உங்க கருத்துக்கே வரேன்.
54 லட்சம் கோடியில இருந்து 70 லட்சம் கோடி எப்படி கடன் வாங்கினாரு?
கடன் வாங்கினார்ல, கடன் வாங்கினார்ல, நான் இந்தியாவுல என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்,
சார் ஒரு நிமிஷம். இல்ல வெங்கடேஷ் சார், அகில தமிழ்நாட்டிலையும் பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே அதிக வளர்ந்த வளர்ச்சி அடைந்த மாநிலம்.
தமிழ்நாட்டில்
அது இஷ்யூ சார், அது இஷ்யூ அது இல்ல சார்.
என்ன வளர்ச்சி சொல்லுங்க சார்.
இல்ல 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 வெங்கடேஷ் ஒரு நிமிஷம் இல்லைங்க,
சார் சார் நீங்க கேள்வி கேட்டு என்ன வளர்ச்சி சொல்லுங்க. நான் வந்து கடன் வாங்கினதுக்கு நான் என்னென்ன வளர்ச்சி பண்ணிருக்கேன்னு காட்டுவேன்.
இல்ல ஒரு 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 நிமிஷம்
ஒரு எய்ம்ஸ்க்கு பதில் 15 எய்ம்ஸ் திறந்திருக்கும்.
வெங்கடேஷ் ஒரு நிமிஷம்.
நீங்க அட்டலுடைய பாலம் திறந்திருக்கோம்.
நம்ம என்ன தலைப்பை ஒட்டி நம்ம பேசுவோம்.
இல்ல
ஒரு நிமிஷம் சொல்லிடுறேங்க. என்ன நான் என்ன கேட்கறேன்னு கேட்டீங்கன்னா, ரைட், இந்த வளர்ச்சி யார் அதிகமா கடன் வாங்குறாங்க, யார் வளர்ந்துக்கிற ஒரு பக்கம் நான் கேட்கறேன்னா, அவர் ஏன் அந்த கருத்தை போடணுங்கிறத நான் நீங்க பேசுறேன். அப்ப அதுதான் சொல்றேன், கூட்டணி வந்து ஏன் எதிர்மறையா பேசுறாருன்னு கேட்கிற கேள்வி, அவ்வளவுதான்.
அததாங்க சொல்றேன். ஏங்க இன்னைக்கு வந்து வேணுகோபால் அவர்களும் பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் இந்த ட்விட்டை ஏன் போடணும் தான் நான் கேக்குறேன்.
அதுக்கு வாங்க.
நீங்க தான் பாண்டிங்கா இருக்கிறீங்களா, ஏங்க ட்விட்டு போடுறீங்க? நானாங்க போட்டேன், பிஜேபி லீடரா போட்டாங்க.
நான் அதான் கேட்கிறேன், அதான் கேட்கிறேன் நான்.
காங்கிரசினுடைய ராகுல் காந்தியினுடைய பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றதுதான் அவர் வியூக அமைப்பாளர், அவர் சொல்றதுதான் எல்லாத்தையுமே ராகுல் காந்தி கேட்பாரு. அவருடைய மிக நெருங்கிய நண்பர் அவரு. போன வாட்டி அவருக்கு மயிலாடுதுறை தரன்னு கோச்சிங் அவர் போயிட்டார், அங்க டெல்லியில போய் அரசியல் பண்ணுகிறார். அதே மாதிரிதான் அங்க இருக்கக்கூடிய பல காங்கிரஸ் லீடர்கள் மறைமுகமாக தாவேக்கால பேசிட்டு இருக்காங்க. இதுல மாற்றே இல்லை, ரைட்டா?
சரி, ரைட் ரைட். ம் ம்
இதுல ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன். 2011 காங்கிரஸ் வந்து வெளியிலிருந்து திமுக ஆதரவு கொடுக்குறப்ப அப்படி திமுக வலிமை இழந்த கட்சியா இருந்துச்சு, பெரிய லெவலா இல்லாதப்ப ஆதரவு கொடுக்குறப்ப கூட ஆட்சியில் பங்கு அப்படின்றப்ப அவங்க ஆட்சியில பங்கு கொடுக்கல.
ம் ம்
இப்ப என்ன, இப்ப கிரீஷ் சோடங்கர் முதல் பதிவு என்ன கேட்கிறாரு, எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும்.
ம் ம் ம்
திட்டவட்டமா இன்னைக்கு சொல்லுது திமுக ஆட்சியில் பங்கு வேணாம். நீங்க வந்து காங்கிரஸை திமுக தனியா கட்டிக்கிட்டே இருக்கு. ஏன்னா அவங்க மக்கள் நீதி மய்யம் கமலை நோக்கி அவங்க நகர்றாங்க. ஏன் நகர்றாங்கன்னா, இது நாள் வரையும் கமல் பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள் கூட சொல்லாத மாண்புமிகு முதலமைச்சர் இன்றைக்கு கமலுடைய பிறந்த நாளுக்கு நேரடியா வீட்டுக்கு போறாரு.
ஏற்கனவே கமல் இருக்கார் சார் இங்க.
கட்சியில இருக்காரு, இருந்தாலும் ஸ்ட்ராங்கா கிட்ட போய் பாக்குற சொல்றாரு அவர்.
நேரடியா போறாரு, நேரடியா குடும்பத்தோட போறாரு.
ஒருவேளை போனாங்கிறதுனால.
எதுக்கு போறாருன்னா, இன்கேஸ் காங்கிரஸ் வந்து பெல்ட்டி அடிச்சு தவெக போச்சுன்னா அந்த டைம் அந்த ஓட் ஷேரை ஃபில் பண்ணும். 3% தான், ரொம்பலாம் கிடையாது.
சோ அந்த 3% காம்பன்சேட் பண்றது ரொம்ப அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாரு அவருக்கு.
ஆனால் ஆமா அவங்க இல்ல, இப்ப நாங்க என்ன நினைக்கிறோம்னா, தாவேக்காவில் இருந்தக்கூடிய காங்கிரஸ் வந்து இந்தி கூட்டணியிலிருந்து பிரிஞ்சு தவெக போயிடுச்சுன்னா திருமாவளவனும் நேரடியாக போய்விடுவார்.
ம்
ஏன்னா காங்கிரசினுடைய பலன் அவங்க சொல்லிக்கிறது சிறுபான்மையர் ஓட்டும், தலித் அவர்களுடைய பழங்குடியினருடைய நம்ம பட்டியலின சகோதரர்களோட ஓட்டும் தான்.
ம்
இது ரெண்டும் அங்க போனா அவருடைய ஓட் பேங்க் ஷேர் காலி ஆயிடும் திருமாவளவன் வந்து.
சரி.
அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவரும் அங்க போறப்ப திமுகன்ற கூட்டணியே காலி ஆயிடும். இப்ப நீங்க கேட்டீங்க தேசிய ஜனநாயக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி நேத்து பேசி முந்தானத்து வைக்கல, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போட்டாச்சு.
ம் ம் ஆனா ரெண்டே பேர் தானே இருக்கிறீங்க, தாண்டி யாருமே வரல. இல்ல பிரியந்திரன்
யார் சொன்னா ரெண்டே பேர்? நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கு, ஐஜேகே இருக்கு, ஏசி சண்முகம் இருக்காரு, ஜான் பாண்டியன் இருக்காரு, புரட்சி பாரதி ஜெகன்மூர்த்தி இருக்காரு.
தமிழ் ரைட் சார், இவங்க எல்லாம் இருக்க யார் சார் கன்ஃபார்ம் பண்ணாங்க? இது வரைக்கும் பண்ணா சார் ஒரு மேடையில கூட ஒன்னா வரல, ஒன்னா பேசலையே சார் நீங்க.
இன்றைக்கு முழுசா சொல்ல ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய கதிரவன் இன்றைக்கு இணைந்திருக்கிறார்.
சிங்கிள் பர்சன் கட்சி
இதே நீங்க உங்களை கேள்வி கேட்கிறேன், அதே ஆப்போசிட் சைட்ல எத்தனை கட்சி இருக்கு சொல்லுங்க?
ம் ஒரே நிமிஷம் இல்ல கேட்டு வரேன். நீங்க இதுக்கு தான் பதில் சொல்றேன். ரெண்டு இப்ப என்டிஏவை பொறுத்த வரைக்கும் சொன்ன மேபி நம்ம திரு வாசன் கட்சியும் சேர்ந்து இருக்கிறது 3 கட்சி தவிர மத்த யாரும் வந்து அதிகாரப்பூர்வம் இவங்களோட இருக்கிறேன்னு சொல்லல. உங்களுக்கு ஜான் பாண்டியன்ல இருந்து ஏசி சண்முகத்துல இருந்து இல்லைங்க,
யாரும் வெளியில போலேங்க, நீங்க ஏன் இல்லைன்னு சொல்றீங்க?
சார்.
உள்ள இருக்கிறேன்னு சொல்லல, இல்ல இல்ல உள்ள இருக்கிறேன்னு சொல்ல
யாரா வெளியில போயிருக்காங்களா?
ஒரு
யாருன்னா வெளியே போயிருக்காங்களா?
ஒரு நிமிஷம்.
ஒரு கருத்து சொல்றேன்.
இல்ல, இன்னொன்னு சொல்லிட்டார், விசிகே பத்தி ஒரு கருத்து வச்சிருக்காரு. அப்ப ஒருவேளை காங்கிரஸ் அங்க மைக்ரேட் ஆகிற பட்சத்துல இவரும் கூட போயிடுவாரு சொல்றீங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இது இதுல நண்பர் வெங்கடேஷுடைய கற்பனையை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு.
சரி.
என்னுடைய கருத்தை சொல்றேன். அதாவது 2024 தேர்தலில் இந்த நாட்டின் பிரதமராக மோடி வர வேண்டும் என்று தமிழ்நாட்டில் பிரச்சாரம் செய்ய மறுத்தவர் எடப்பாடி பழனிசாமி. அப்படி எடப்பாடி பழனிசாமி மோடியை பிரதமர் அவர் சொல்ல மாட்டாராம். ஆனா இவரை வந்து முதலமைச்சர் ஆக்குறதுக்கு அமித்ஷாவும் மோடியும் வந்து அப்படியே கங்கணம் கட்டி இங்க வேலை செய்யறாங்களாம். இது யாராவது ஏற்பார்களா?
சார், அவங்க தான் சார் கூட்டணி வச்சிருக்காங்க மறுபடியும் கூட்டு.
இல்ல, அதுதான் திட்டம். அமித்ஷாவினுடைய நீண்ட கால திட்டத்தை அவர்கள் செயலாக்கி கொண்டு வருகிறார்கள்.
நீங்க புது கான்ஸ்பிரசி தியரி சொல்றீங்க நினைக்கிறேன் நீங்க.
அது ஆமா, அதனாலதான் ஓராண்டுக்கு முன்னாலேயே அதிமுக தனியா விட்டோம்னா அவங்க வந்து பிஜேபிக்கு எதிரான கட்சி அதிமுகவும் அப்படின்னு நம்பி திமுகவில் உள்ள ஒரு சில கட்சிகள் கூட இவர்களோட கூட்டணி வைப்பார்கள்.
ம்
அதிமுக பலம் பொருந்திய கட்சியாக மாறிவிடும்.
ம்
அதனால மாற விடக்கூடாது என்பதுதான் அது எச்சரிக்கையாக
நல்ல கற்பனை,
ம் சரி.
ஓராண்டுக்கு முன்னாலேயே என்ன பலவிதமான வலைவிரிப்புகளை விரித்து டெல்லிக்கு வரவழைத்து அந்த கூட்டணியை எங்காவது உண்டா ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே கூட்டணியை போட்டு யாரும் பிஜேபி
நல்ல கற்பனை. உங்களுக்கு என்ன வலிக்குது? எங்க கூட்டணியில எவ்வளவு உங்களுக்கு என்ன?
ஒரு வருடம் பேசிட்டே இருக்கேன்.
போட்டா உங்களுக்கு என்ன? உங்களுக்கே வலிக்குது.
பிஜேபி அதிமுக கூட்டணி என்று அறிவித்து விட்ட பின்னால் யாருமே வந்து அந்த கூட்டணிக்கு வர விரும்பல.
ம்
புரியுதுங்களா? அதை தடுத்து விட்டார்கள். அதை தடுத்து விட்ட பின்னால் அவர் கூட இருந்த டிடிவியும் ஓபிஎஸ்ஸையும் மெதுவா நீங்க வெளியே போங்க, செங்கோட்டையனை வரவழைச்சு பேசி நீங்க வந்து தவெக என்ற ஒரு இயக்கத்தை நாங்கள் தான் ஆரம்பிக்க சொல்லியிருக்கிறோம்.
ம் ம் சரி.
இரண்டு திராவிட கட்சியில ஒரு கட்சியை முதலில் அழிக்க வேண்டும், அந்த இடத்தில் பிஜேபி வந்து கைப்பற்ற வேண்டும்.
ம் ஆ
அது வந்து அதற்கு வந்து நம்ம நேரடியாக அதிமுக உடனடியாக அழித்து விட முடியாது.
ம்
எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இல்லாத இந்த தருணத்தில் தான் அந்த இயக்கத்தை அழிக்க முடியும்.
சரி.
எனவே வந்து தவெக என்ற ஒரு இயக்கத்தை என்ன அங்க உருவாக்கி அவன் எப்ப வேணாலும் நம்ம நினைச்சா அந்த ஆளை இழுத்துக்கலாம், எப்ப வேணாலும் இழுத்துக்கலாம்.
எப்படி சார் சொல்றீங்க அது? நீங்க மக்கள் விஜய்க்கு கூடுற மக்கள் கூட்டம் இப்ப பிஜேபி இல்ல காங்கிரஸ் எல்லாம் சார் இருக்குது, எப்படி சார் இழுக்க முடியும்?
இருக்கட்டும், அதெல்லாம் இப்ப கூடுது சார்.
அவருக்குன்னு மக்களோட ஆதரவு இருக்கு, சொல்றாரு அவரு.
அப்படிதான் சார். சார் இல்ல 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 இல்ல, தவெகவை பலப்படுத்தினாதான் சார் அதிமுக அழிக்க முடியும்.
அவர் பிஜேபி எதிர்த்து பேசிட்டு தான் இருக்காரு, கொள்கை ரீதியா எதிரின்னு சொல்றப்ப. ம்
தவெகவுக்கு மக்கள் கூடுது இல்ல, அதை நோக்கி இப்ப வந்து செங்கோட்டை
சரி. அப்ப அவரு தவெக தான் ஸ்ட்ராங் ஆகும், பிஜேபிக்கு என்ன பலன் அதுல?
இல்ல இல்ல இருங்க, அது வந்து இப்ப வந்து செங்கோட்டை அனுப்பிச்சிட்டாங்களா, அடுத்து டிடிவி ஓபிஎஸ் அங்கதான் அனுப்ப போறாங்க.
ம் ம்
அனுப்பிட்ட உடனே இவங்க என்ன பண்ண போறாங்க, திமுக பக்கம் அண்ணா திமுக பக்கம் ஆளே இல்ல, எனவே எங்களுக்கு 60ல இருந்து 70 சீட் எங்களுக்கு வேணும்னு கேட்க போறாங்க பிஜேபி அண்ணா திமுக.
சரி. ம் சரி.
அது கொடுக்கவில்லை என்றால் நீ தனியா நின்னுக்க போ அப்படின்னு அதே தவெக கூட இதே பிஜேபியும் போய் சேரும்.
ம்
அப்ப என்னாச்சு பாருங்க, தவெக, பிஜேபி, டிடிவி, செங்கோட்டையன், ஓபிஎஸ்
காங்கிரஸ் வெளியே போகும் கூட்டணின்னு சொல்லிட்டு மொத்த
போகாது.
சார் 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 இவ்வளவு பெரிய கூட்டணி சார், அது ஒரு பலம் பொருந்திய கூட்டணியாக தவெகவை உருவாக்கி இங்க போட்டி திமுகவுக்கும் தவெகவுக்கும் தாங்கிற நிலையை இங்க உருவாக்கி அண்ணா திமுகவை ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவார்கள்.
மொத்த கூட்டணி கணக்கே மாத்துறீங்களே நீங்க. ம். சரி
அது வந்து என்ன தெரியுமா, திமுக மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வருவது பிஜேபிக்கு ஒரு பெரிய பிரச்சனை அல்ல.
சார். ம் ம்
அடுத்த 2029 தேர்தலில் இப்போதைக்கு திமுகவுக்கு எதிர்கட்சியாக தவெகவும் பிஜேபியும் சட்டமன்றத்தில் போய் உட்காரணும், 50-60 சீட்டாவது உட்காரணும்.
ம் ம்
அப்படி உட்கார்ந்தாங்கன்னு சொன்னா நாளைக்கு எம்பி தேர்தலில் நீ 20 நான் 20 தவெகவும் பிஜேபியும் பிரிச்சுக்கிட்டு அங்க திமுகவோட கடுமையான போட்டியை காங்கிரசும் திமுகவும் ஒரு அணி, தவெகவும் பிஜேபியும் ஒரு அணி என்ற அடிப்படையில் தான் அடுத்த பார்லிமெண்ட் தேர்தல் 2029 நாம் வந்து எதிர்கொள்ள வேண்டும் என்ற திட்டம் அண்ணா திமுகவை ஓரங்கட்டி விட்டு ஒன்றுமில்லாம ஆக்கி விட்டு அந்த சூழ்நிலை அண்ணா திமுக கைவிரித்துக் கொண்டு ஒண்ணுமில்லாம இருக்கும் போது நீ எங்களுக்கு 5 சீட்டு 6 சீட்டு எண்ணி எண்ணி கொடுக்குறீல்ல, இப்ப நீ வர்றியா அங்க கூட 5 சீட்டு உனக்கு தரேன், எங்க கூட்டணிக்கு வர்றியா, இல்லைன்னு சொன்னா நீ தனியா நின்று தோத்துப்போ.
ம். சரி சரி
அந்த திட்டத்தை அமித்ஷா போட்டு அதை வெற்றிகரமாக இப்போ செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்.
சரி, ரைட்டு.
நீனா பாருங்க, இன்னும் ஒரு 15 நாள் ஆகட்டும், இன்னும் ஒரு மாதம் ஆகட்டும், அதுக்குள்ள இந்த சூழ்நிலை மாறும்.
ம் ம். சரி சார். இல்ல இல்ல சரி, ஓகே, நேரா இல்ல இல்ல சரி
அண்ணா திமுகவை ஓரங்கட்டுவதுதான் அவருடைய திட்டம். ஒரு திராவிட கட்சியை அழிப்பதுதான் பிஜேபியின் திட்டம். அதுல வெற்றிகரமாக போய் கொண்டிருக்கிறது. திமுகவை தோற்கடிப்பது பிஜேபியினுடைய நேரடியான திட்டம் அல்ல.
சரி.
நிச்சயமாக திமுக வந்து தவெக கூட்டணி பலமடையும் பட்சத்தில் திமுக வந்து மிகப்பெரிய மிருகபல வெற்றியை அடைவது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், அவ்வளவுதான்.
ம். சரி, ஓகே, நம்ம தொடர்ந்து பேசலாம். இல்ல சரி, இந்த நெரேட்டிவ் நீங்க எப்படி பாக்குறீங்க
ஆனா திமுக தான் வெற்றி பெறும்.
காமெடியா பாக்குறேன், பெரிய நகைச்சுவையா பாக்குறேன்.
வெங்கடேஷ் நீங்க? ம் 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 ம்.
எனக்கு நகைச்சுவை அடக்கம் இல்ல.
சரி
இப்ப பொதுநலன் கருதி அதை நான் சிரிக்காம இருக்கிறேன்.
சரி.
ஏன்னா இப்ப நிதிஷ்குமாரோட நம்ம கூட்டணி வச்சோம் பீகார்ல, தொடர்ந்து வந்து நம்ம பெரும்பான்மையா வெற்றி பெற்றாலும் நிதிஷ்குமாருக்கு வந்து கூட்டணி தர்மத்தின்படி அவர் முதலமைச்சராக உட்கார வச்சிருக்கோம்.
ம்
அவர் கட்சியை அழிச்சிட்டோமா?
ம்.
மகாராஷ்டிரால இன்னைக்கு சிவசேனாவோடைய அஜித் பவாரோட தேசிய காங்கிரஸ்லயும் நம்ம கூட்டணியில் இருக்கிறோம்.
அழிச்சிட்டீங்களா?
ஆனா கூட வந்து ஏக்நாத் ஷிண்டே காணாம போயிட்டார்ல அவரு.
அழிச்சிட்டீங்களா?
நான் சொல்றது அவர் தனி கட்சிங்க, தயவு செய்து புரிஞ்சுக்கங்க, புரிதலுக்குள்ள வாங்க.
ஆமா. சரி. ம்
ஏக்நாத் ஷிண்டே ஆகட்டும், அவரு பால் தாக்கரேவோட கட்சியின் கூடிய மகனா இருக்க உத்தவ் தாக்கரேன்றது தனி, ஆனா சிவசேனான்றது தனி கட்சி.
ம் ம் ம்
இப்ப சிவசேனா, பிஜேபி, அஜித் பவார் சேர்ந்த ஒரு கூட்டணி தான் அங்க இருக்கிறது.
ம் ம்.
அதுல நாங்க அந்த கட்சியை அழிச்சிட்டோமா? சும்மா அடிச்சு விடக்கூடாது, ஏதோ இதை அழிச்சிட்டோம் அதை அழிச்சிட்டோம்லாம் சும்மா சும்மா ஒத்துக்கணும்.
இதே அமித்ஷா தான் சொன்னார்.
நீங்க எடை மறைக்காதீங்க, நீங்க எடை மறைக்காதீங்க, நீங்க எடை மறிக்கிறீங்க, எடை
இல்ல பேச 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 விடுங்க ப்ளீஸ்.
இதே அமித்ஷா தான் தமிழ்நாட்டில் சொன்னார்.
மறிக்காதீங்க, எடை மறிக்காதீங்க. நீங்க முதல்ல பேசுற நிப்பாட்டுங்க.
அது ஒரு ஞாபகப்படுத்துறேன்.
நான் பேசுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க வெங்கடேஷ்,
நான் வந்து பொதுநலன் கருதி நீங்க பேசுறப்ப காமெடி சிரிப்பு வந்து சிரிக்காம இருந்தேன்.
சொல்லுங்க. ம்.
நீங்க கம்முன்னு தயவு செய்து கவனிங்க.
சொல்லுங்க வெங்கடேஷ்.
1999 பிஜேபியோட திமுக கூட்டணி வச்சதா இல்லையா?
ம்
2001 சட்டசபை தேர்தலில் கூட்டணி வச்சதா? திமுக அழிச்சிச்சா? திமுக பிஜேபி அழிச்சிருச்சா?
ம்
அதுதான் நகைச்சுவை ரொம்ப வந்துச்சுன்னு எனக்கு சொன்னேன். என்னால அடக்க முடியல அவர் பேசுற நகைச்சுவையெல்லாம்.
ம்
ஏன்னா காங்கிரஸ் வந்து தன்னை என்றைக்குமே வளர்த்து கொள்ளுன்ற மனநிலையிலே இல்லை. அது ஒரு ஒட்டுண்ணி.
ம் ம்
காங்கிரஸ் வந்து ஏதோ ஒரு கட்சியை பிடிச்சி ஒட்டு பிடிச்சிக்கிட்டு அதுல கொஞ்சம் அமைச்சர்ல வாங்கிட்டு கொஞ்சம் எம்எல்ஏ பெற்றுக்கிட்டு நம்ம நகர்ந்துன்னு தான் இருக்கிறாங்க தவிர காங்கிரஸை இங்க வளர்க்கணும். எல்லாரும் ஒரு பெரிய விஷயம் சொல்லுவாங்க, நாங்கள் காமராஜர் ஆட்சி அமைப்போம், காமராஜர் ஆட்சி அமைப்போம். அதற்கு நீங்கள் காமராஜரா மாறணும்ல.
ம் ம் ம்
நாங்க காமராஜா மாற மாட்டோம், அடிமட்ட வேலைகள் எதுவும் செய்ய மாட்டோம், இங்க பூத்தை ஃபில் பண்ண மாட்டோம், எஸ்ஆர் சம்பந்தமான எந்த உதவியும் எதுவுமே பண்ண மாட்டோம். அன்றைக்கு இருந்த அதே பண்ணையார் மனநிலையில் தான் நீங்க இங்க இருப்பேன்னா நீங்கள் ஒட்டுண்ணியாக ஒரு கட்சியை பிடிச்சி தான் டிராவல் பண்ணணும். அதுல அதிகமாக ஒரு சீட்டை ஒருத்தன் தருவன்றப்ப தாவறதுக்கு என்ன அவங்களுக்கு இது நல்லா சொல்றேங்க.
ம் ம்
இப்ப தவெகவோட காங்கிரஸ் போறதுக்கு மூணு முக்கியமான காரணம் சொல்றேன். ஒரு காரணம், தவெக இங்க இருந்தால் அதிகமா 70 சீட்டு சொல்றாங்க. 70 சீட்ல எத்தனை வென்றடிப்பாங்கன்னு தெரியாது.
ம்
ஆனா 70 சீட்லயும் காங்கிரஸ் பிரான்ச் போகும், அது ஒரு ரூட் போகும், அதோடைய அடிமட்ட கட்சி வளர்றதுக்கான ரூட் இப்படி திங்க் பண்ணுவாங்க.
ம் வளர கட்சி வளரன்றீங்க, கட்சி வளர போகுது. ஓகே. ம்
ஒண்ணு. ரெண்டாவது என்ன, புதுச்சேரியில கிட்டத்தட்ட ஜெயிக்கிற சூழ்நிலை இருக்கிறப்ப அங்க வந்து மாற்று கூட்டணி நம்ம பிஜேபியும் என்ஆர் காங்கிரஸும் இருக்கிறப்ப அங்க ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்கிறப்ப விஜயோட மாசு அங்க கை கொடுத்து புதுச்சேரியில நம்ம ஆட்சி அமைக்க முடியுமா?
ம்
அது ஒரு பிளஸ். கேரளால விஜய்க்கு என்று பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கிறது. விஜயோட படம் கேரளால பெரிய மார்க்கெட்ல போறப்ப பினராயி விஜயனை வந்து நம்ம நாடாளுமன்ற எலெக்ஷன்ல அடிக்கிறோம், சட்டசபை தேர்தலில் அடிக்க முடியல. அப்ப விஜயோட கூட்டணி வச்சு அப்ப தாவேகாவுடன் காங்கிரஸ் கூட்டணின்றது எந்த கணக்கு போகுதுன்னா ஒரு மூணு மாநிலத்துல, சொல்லப்போனா ஹைதராபாத் கூட வச்சுக்கலாம், அங்கேயும் ரசிகர்கள் இருக்காங்க.
ம் சரி. ம் ஆல்மோஸ்ட் தென்னகத்துல இருக்கிற எல்லா மாநிலங்களும் ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணலாம்.
ஒரு 3-4 மாநிலத்துல நமக்கான ஆமா மாநிலத்துல நமக்கு ஒரு பலன் கிடைக்குன்றப்ப காங்கிரஸ் இல்ல, அவர் என்னை வந்து தம்பி பிரதர்ன்னு அது வரை லைஃப்ல கூப்பிட்டதே இல்ல, ஃபர்ஸ்ட் டைமா நான் வந்து பிரதர்ன்னு வந்து ராகுல் காந்தியை தான் கூப்பிட்டேன், அதனால அவர் என்ன கூட்டணி வைப்பாரு, இவங்க வந்து பகல் கனவு காண்றாங்க.
ம்
ஏன்னா இதே காங்கிரஸ் வந்து தூக்கி கொண்டு சுமப்பது பொதுச்சுமையை நாம் ஏன் சுமக்க வேண்டும் சொல்லி திமுகவை சேர்ந்த கே நேருல இருந்து TR பால இருந்து திருநாவுக்கரசு கூட பதிலடி கொடுத்தாரு.
ம் ம்
எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இது ஏங்க செல்லா காசை ஒண்ணு தூக்கி திறந்துக்கணும், இவங்களை போய் எம்பி ஆக்கணும், இவங்களை எடுத்துட்டு போய் எம்எல்ஏ ஆக்கணும்.
சரி. இல்ல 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 காங்கிரஸோட நிலைப்பாடு சொல்றீங்க. அது மாதிரி என்ன டிடிஎஸ் நம்ம டிடிவி அண்ட் ஓபிஎஸ் ஓட நிலைப்பாடு என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க வெங்கடேஷ்?
ஏங்க டிடிவி வந்து ஓபிஎஸ் வந்து பாருங்க,
ஏன்னா அவர் இங்க எந்த பக்கமே இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கணிசமான ஓட்டு வங்கி இருக்கிறது நம்ம மறுக்க முடியாது. இது சின்ன சின்ன கட்சிகளோட சேர்க்கிறப்ப வச்சுங்களா, அவங்க எந்த பக்கம் போவாங்கிறது உங்களோட அனுமானம், ஒரு அரசியல் விமர்சகர், அது சொல்லுங்க.
அவங்க ஓட்டு வங்கி இருக்கா இல்லையான்ற அவங்க இல்லைங்க. இதை பாருங்க, நல்லா கேளுங்க. எல்லாரோட இலக்கு என்னங்க?
ம் ம்
திமுக வீழ்த்தணுங்க. இந்த அமித்ஷா அவர்கள் 2021 சொன்னதை நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்ல விரும்புறேன்.
சார், அது சார் திமுக கூட்டணியை தவிர எல்லாமே அதானே சொல்றாங்க.
2024 அதை பிரதிபலிச்சார்.
சீமானா தான் சொல்றாரு, விஜய் தான் சொல்றாரு, ஏடிஎம்கே எல்லாம் தான் சொல்றாங்க.
ஆமாங்க, ஏங்க நாங்களும் இன்னைக்கு இந்த பாருங்க, இன்னைக்கு சொல்றோம்.
ஆனா 3 பேர் தனியெல்லாம் இருக்கீங்க, அதானே சொல்றோம் நம்ம. ம்
இன்னைக்கு வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில ஓபிஎஸ் அவர்களும் தினகரன் அவர்களும் திமுக எதிர்க்கிற மனநிலையோடு வந்து இணைய வேண்டியதுதான் எங்களுடைய விருப்பம். ஓபன் அமித்ஷா அவர்கள் ஓபன் பண்ணிட்டார்.
ரைட்டு. பட் எடப்பாடி முதல்வர் இருக்கு, இணைய மட்டும் சொல்லி ஆமா.
அது அவங்க அது உட்கட்சி பிரச்சனை, நல்லா கேளுங்க, அது உட்கட்சி பிரச்சனை, அதுல நம்ம வரமாட்டோம்.
ம் ம்
ஆனா அவர்களை சேர்க்க வேண்டும், தேசிய ஜனநாயக கூட்டணியில எந்தெந்த கட்சியை சேர்க்க வேண்டும், எந்தெந்த கட்சியை விலக்க வேண்டும் என்று செய்கிற அதிகாரத்தை தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தமிழகத்தின் தலைவர் திரு எடப்பாடிக்கு கொடுத்தாச்சு.
ம்
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தமிழகத்தின் முதலமைச்சர் வேட்பாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சாச்சு.
ம்
2026 எங்கள் இலக்கல்ல, 2029 தான் எங்கள் இலக்குன்னு எங்களோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பொது வழியில தெளிவா சொல்லிட்டார்.
சரி
இங்க இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்கள் ஒவ்வொரும் நம்மளுடைய தேசிய ஜனநாயக கட்சியினுடைய தமிழகத்தின் வேட்பாளராக முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமி வென்றெடுக்க சங்கல்பம் எடுத்துக்கொள்ள வேண்டும் எங்களோட முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையும் சொல்லிட்டார்.
சரி, எடுத்திருக்காருன்னு பாக்கணும்.
இதுல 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 வந்து இதுல வந்து ரொம்ப ஒரு கிருஷியலான என்ன விஷயம்னா, சாதாரண ஒருத்தர் வந்து ஒரு ஒரு பொருள் கிடைக்குன்ற ஆசைப்பட்டு போறப்ப பெரிய ஜாக்பாட் கிடைக்கிறப்ப அவனுக்கு எவ்வளவு சந்தோஷமோ அதான் காங்கிரஸ்க்கு இப்ப சந்தோஷம்.
கூட பேசலாம், பேசலாம். சரி சரி, ஓகே.
காங்கிரஸ் என்ன நினைக்குது, இழந்து போன 1961ல இழந்து போன நமது கட்சியை மீட்டெடுப்பதற்கு விஜய் மூலம் ஒரு வாய்ப்பு கிடைக்குது, இதை வைத்து நம்ம முன்னேறணும் அப்படின்னு காங்கிரஸ் நினைக்குது.
அது அது என்ன நம்ம ரைட்
ஆனா விஜய் அவர்கள் வந்து காங்கிரஸை சும்மா அழகா கொண்டு வந்து சேர்க்கிற மாதிரி சேர்த்துட்டு திமுக கொடுத்த குஷன் கூட கொடுக்காம மொத்தமா ஜோலியை முடிச்சிருவார்.
சார், நான் பாத்துக்கலாம் சார். திரு முருகன், நம்ம காங்கிரஸோட விஷயத்தை பேசிட்டு மற்ற மூன்று கட்சிகள் வந்து இன்னும் எந்த பக்கம் போனா, நாலு கட்சிகளோட சொல்லணும். ஓபிஎஸ்ல இருந்து திரு டிடிவி, பாமகவுல இந்த ரெண்டு பிரிவா இருக்கிறவங்க, திரு பிரேமலதா விஜயகாந்த், இவங்க நாலு பேரோட நிலைமை என்னவா இருக்கு? இன்னும் எல்லாம் ஒரு 10 நாள்ல சொல்றேங்க. உங்களோட அனுமானம் என்னவா இருக்குது?
நான் அதான் சொல்றேன் சார்.
சுருக்கமாக, நேரம் குறைவா இருக்கு, மிக சுருக்கமா சொல்லணும்.
அதாவது இல்ல அதுல அந்த அவங்க வந்து நிச்சயமாக எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்க விடக்கூடாது என்பதிலே கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள் ஓபிஎஸும் டிடிவியும்.
சரி, ரைட்,
இது வெளிப்படையா சொல்லுகிறார்கள். அமித்ஷாவும் மோடியும் வந்து மறைமுகமாக சொல்லுகிறார்கள்.
சரி.
அவ்வளவுதான் வித்தியாசம்.
அதனால அவங்க அந்த கூட்டணி போறதுக்கு வாய்ப்பு இல்ல.
அதனால வந்து வாய்ப்பு இல்லை, அது வாய்ப்பு இல்லை. நிச்சயமா விஜய் கூட தான் அவங்க போறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கிறது. ஏன்னா திமுக கூட்டணியில நீங்க வந்து அவங்க அழைச்சாலும் அவங்க போனாங்கன்னா அண்ணா திமுகவினுடைய
ஜெல்லாகாது, ஒழுங்கா ஜெல்லாகாதுன்றீங்க. சரி,
ஆதரவு நிலைப்பாட்டுல வந்து கொஞ்சம் குழப்பம் வருங்கிறதுனால திமுகவோட போறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவு.
ஓகே ஓகே.
ஆனா ராமதாஸ் அவர்கள் வந்து திமுகவோட கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கு.
அவர் உள்ள வந்து விசிக வெளியே போறது எங்க பாமக இருக்கா, நான் இருக்க மாட்டேன்னு விசிக
அதுக்கும் பதில் அவரே சொல்லுவார்,
இல்ல,
சொல்ல.
அதுக்கும் அவரே பதில் சொல்லுவார்.
பாமக இரண்டு பகுதி இருக்கு இல்லையா? அன்புமணி ராமதாஸ் வந்து பிஜேபி எங்க இருக்கிறதோ அங்கேதான் இருப்பார்.
சரி, ரைட், ஓகே.
ஏன்னா அவர் மேல இருக்கிற வழக்குகள்லாம் அப்படி.
சரி, திருமான சொல்லிருக்காரு, திருமான சொன்னார்ல, திருமான சொன்னார்ல.
சார் ஒரு நிமிஷம் பேசல, ஒரே நிமிஷம். இல்ல நீங்க பேச பேசுங்க.
விஜயனுடைய முக்கிய தலைவர்கள் 2 பேரு இன்னைக்கு வந்து சிபிஐ விசாரணையினுடைய அலுவலர் இன்னைக்கு டெல்லிக்கு போயிருக்கிறாங்க.
சரி,
அதுங்க கொக்கி போட்டு வச்சிருக்கிறாங்க. எங்க சொல்லை மீறி எதுவும் செய்து விடக்கூடாது விஜய் என்பதுல பிஜேபி ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கிறது.
சார். இல்ல சார், நம்ம இதுக்கு மட்டும் இதை மட்டும் சொல்லுங்க.
அதனால இவர்கள் எல்லாம் வந்து நிச்சயமாக பிஜேபியினுடைய ஆலோசனையும் அதுவாக தான் இருக்குது. செங்கோட்டையன் எப்படி அங்கே போனாரோ அதே போல டிடிவியும் ஓபிஎஸும் அங்கேதான் போவாங்க. அந்த கூட்டணியை பலப்படுத்துறதுக்கான முயற்சி பண்ணுவாங்க.
சரி, சோ ராமதாஸ் அன்புமணி அங்கதான் போக போறாரு, ராமதாஸ் எங்க போறான்னு தெரியல.
கிட்டத்தட்ட இவங்க கூட்டணி
இப்ப
ராமதாஸ் வந்து ஒண்ணு திமுக கூட்டணிக்கு போகணும், இல்ல நீங்க சொல்றது மாதிரி பிஜேபி கூட விஜய் போகவில்லை என்றால் ராமதாஸ் வந்து விஜய் கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
விஜய் மாதிரி சொல்லணும். சரி, பிரேமலதா விஜயகாந்த், பிரேமலதா விஜயகாந்த் நேரம் குறைவா இருக்கு.
சொன்னா இல்ல திமுக கூட
பிரேமலதா விஜயகாந்த்
பிரேமலதா விஜயகாந்த் வந்து ஒண்ணு இதுக்கு போவாங்க, ஒண்ணு திமுக கூட்டணிக்கு அவங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா விஜய் கூட போவாங்க.
சரி, இல்லைன்னா ஏடிஎம்கே.
ஏன்னா அவங்க வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு கனவு காண்றாங்க.
சரி, ஒரு 3 ஆப்ஷன் இருக்கு சொல்றீங்க. ஓகே,
அந்த ராஜ்யசபா சீட்டு கணக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா திமுகவுக்கு தான் 4 சீட்டு இருக்கு இல்லைங்களா?
சரி, இல்ல இல்ல எங்க போகணும்னு சொல்றீங்க, நேரம் குறைவா இருக்கு.
ஆமா, அதனால வந்து ஏடிஎம்கே போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு, ரொம்ப குறைவு.
டிஎம்கே போலாம், ஏடிஎம்கே போலாம். குறை. சரி,
ஒண்ணு தவெக இல்லைன்னா திமுகவோட தான் போவாங்க.
ஓகே. வெங்கடேஷ், இந்த 4 பேர் எங்க போவான்னு உங்களோட அனுமானம் சார்? அரசியல் உங்களோட பார்வை சொல்லுங்க சுருக்கமா.
அதாவது பாட்டாள் மக்கள் கட்சி எக்காரணத்தை கொண்டு திமுக பக்கமே போகாதுங்க.
சரி, ஓகே.
ஏன்னா திமுக பக்கம் போனா விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியே போயிடும்.
விசிகே வெளியே வர சொல்லிட்டாங்க, ரைட், ஓகே.
இது ஓப்பன் டாக்கா அவரே சொல்லிட்டாரு. யாரு?
அப்ப 2 பேருமே போக மாட்டாங்க, அப்பா மகன்.
திருமானே சொல்லி, ஆமா அப்பா அது ஒருங்கிணைந்த கட்சியோ பிரிஞ்சிருந்தாரு.
இல்ல இல்ல, ஆமா, நேரம் ஷார்ட்டா, ரைட், ஒரு ஒரு பேஜ் சொல்லிட்டு.
அது திருமாவளவன் என்ன சொல்லிட்டாரு, பாட்டாள் மக்கள் கட்சியும் பிஜேபியும் எந்த கூட்டணியில் இருக்கிறதோ அந்த கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம்.
கரெக்ட் சொல்லிட்டாரு.
முடிஞ்சு போச்சா?
ஆமா.
இன்றைக்கு ஒரு ராஜ்யசபா தரத்துக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிராமிஸ் பண்ணதா செய்திகள் வருது. சோ கடலூர்ல தன் நிலைப்பாடை தேமுதிமுக அறிவிக்கிறதுக்கு ரொம்ப கிளியரா இருக்கு, சரிங்களா?
ஜனவரி 6ஆம் தேதி சொல்றீங்க, ஃபர்ஸ்ட் வீக் சொல்றாங்க. ஆமா.
ஏற்கனவே 2014 தேமுதிமுக நம்மளோட இருந்து பிரயாணம் பண்றப்பதான் நம்ம 18% ஓட்டையும் 2 பேர் வென்றெடுத்தாங்க. அன்புமணியும் அதுல வென்றெடுத்தோம், பொன்னார் அவர்களும் அதுல வென்றெடுத்தாங்க, சரிங்களா? சோ இது உள்ள வந்தா ரொம்ப அழகா இருக்குன்றது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, இந்த ஆன்டி இன்கம்சி இருக்கிறப்ப இந்த டைம்ல அங்க போய் சேர்த்தா ஊழலுக்கு எதிராக பேசிய இதே கட்சியில போய் மாட்டக்கூடாது. ஏன்னா திமுகவை எதிர்த்துதான் தேமுதிமுக ஆரம்பிக்கப்பட்டது, அதை எதிர்த்துதான் தேமுதிமுக அரசியலே பண்ணுச்சு.
சரி
மறுபடியும் அந்த குட்டையில் போய் விழக்கூடாதுன்றது ரொம்ப தெளிவா இருக்கு.
சரி, ஓகே
சோ அதுல ஒரு மாற்று இல்ல. அப்ப ரொம்ப தெளிவா எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில திமுக எதிர்க்கிற எல்லா கட்சியும் ஒரு குடையின் கீழ் வரும்.
ஓகே,
அனைத்து தலைவர்களும் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டத்தில் மோடிஜி அவர்களை வரவேற்று அனைத்து தலைவர்களும் மேடையில் தோன்றி திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு கிலியை ஏற்படுத்துவோம்.
சரி, நன்றி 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 சார், நன்றி சார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்கள் மேலான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி. இந்த நிகழ்ச்சியை பார்த்து உங்களுக்கும் நன்றி நேயர்களே. மீண்டும் மற்றும் ஒரு பேசும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.